இந்தியா vs south Africa 3வது ஒருநாள் போட்டியில் மாஸ் காட்டிய இந்திய அணி. முதலில் ஆடிய சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட் விழுந்தாலும் டீகாக் சதம் அடித்து மிரட்டினார். ஆனால் நடு ஓவர்களில் சுழல் மன்னன் KuldeepYadav 4 விக்கெட்டுகளும் பிரசித் கிருஷ்ணா 4 விக்கெட்டுகளும் எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை 270 ரன்களுக்குள் சுருட்டினார். குல்தீப் யாதவின் அபார பந்து வீச்சு இந்தியாவிற்கு மிகப்பெரிய பலம்.
271 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணிக்கு கேப்டன் RohitSharma மற்றும் இளம் புயல் யாஷஸ்வி ஜெய்ஸ்வால் அபாரமான துவக்கம் கொடுத்தனர். தன்னுடைய முதல் ஒருநாள் போட்டி சதத்தை அதிரடியாக பதிவு செய்தார் யாஷஸ்வி ஜெய்ஸ்வால். அவர் 116 ரன்கள் எடுத்து இறுதி வரை அவுட் ஆகாமல் நின்று அசத்தினார். ஜெய்ஸ்வால் அனைத்து ஃபார்மட்டுகளிலும் சதமடித்த ஆறாவது இந்திய வீரர் ஆனார்.
அதேபோல் கிங் விராட் கோலியும் வெறும் 45 பந்துகளில் 65 ரன்கள் எடுத்து அணியை மின்னல் வேகத்தில் வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். ஜெய்ஸ்வால் கோலி ஜோடி ஆட்டத்தை சீக்கிரமே முடித்தது. 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் ஒருநாள் தொடரை கைப்பற்றி அசத்தியது.
The Indian team outplayed.
இந்த தொடரின் ஆட்டநாயகன் யார்? கமெண்ட் செய்யுங்கள்.